அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. Evening மேலே தான் வந்து விளாக் எடுக்க ஆரம்பித்தேன். பாப்பா வெளியே விளையாடிட்டு இருக்கா. அந்த டைம்லேயே வந்து நம்ம இங்கே வெளியே உள்ள ரூம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். துணியெலாம் வந்து மடித்து வைக்கிற வேலைலாம் இருக்கா. அவள் கொஞ்ச நேரம் விளையாடுற கேப்லேயே வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சிருவா. அவள் ரூமுக்குள்ளே வந்துட்டானா இதெல்லாம் என்ன செய்யவே விட மாட்டா. நான் எடுத்து தொடச்சி வைக்கிற பொருள்லாம் எடுத்து களைச்சி போடுவாள். பொம்மையெல்லாம் எடுத்து ஆல்ரெடி விளையாடி வச்சுருக்கா. பெட்டு ஃபுல்லாக பொம்மை, டஸ்ட்டு, குப்பை எல்லாமே கிடக்குது. ஏன்னா பாப்பா விளையாடுறா இல்லையா, ஒரு நாளைக்கு 3 டைம் 4 டைம் க்ளீன் பண்ணுவேன். க்ளீன் பண்ணாலும் அப்படியே தான் ஆகுது வீடு. இந்த லேப்டாப் இதெல்லாம் வாங்கி வச்சு இப்போ ஒன்றுமே யூஸே ஆகலை, அப்படியே எடுத்து மேலே தான் வச்சுருக்கோம். காசு சில்லற காசுலாம் வச்சு இந்த சொப்பு ஜாமா கூட வச்சு விளையாடுறாள். மம்மு செய்கிறேன் மம்மு செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த காசுலாம் போட்டு ஒரு குட்டி கரண்டியை வச்சு கிண்டிட்டு விளையாடிட்டு இருக்கா. அதனால் காசு ரூமு, கிச்சனு, ஹாலு, பக்கத்து ரூமு, எங்கள் வெளியில் பாத்ரூம் கிட்ட வரைக்கும் காசு கீழே கிடக்குது. எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி மேலே அந்த செல்ஃப் மேலே தான் எடுத்து போட்டு வைக்கிறேன் நான். இப்போ இந்த எட்டவே இல்லை, செல்ஃபில் க்ளீன் பண்ணுறதுக்கு டஸ்ட்டாக இருக்குது ஃபுல்லாகவே. எட்டுலன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டூல் வந்து எடுத்துகிட்டு போட்டு நிற்கலாம்னு சொல்லிட்டு எடுக்க வந்திருக்கேன். அவங்க ஃப்ரெண்டு கூட விளையாடிட்டு இருக்கான் வெளியே. சரி அந்த கேப்லேயே வந்து எல்லா வேலையும் முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அதான் பண்ண போகிறேன். இப்போ ஃபுல்லாக செல்ஃப் ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுறலாம்னு சொல்லிட்டு துடைக்கிறதுக்கு வந்து அந்த குட்டி டவலுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். டஸ்ட்டு தான் எப்படி அடையுதுன்னே தெரில. மேலே மட்டும் அந்த பொம்மைலாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே எந்த பொருளுமே இல்லாத இடத்துல டஸ்ட் அடையும் போல் அப்படி தான் இருக்குது. காசு பாருங்கள், இது பாப்பா எல்லாம் பாத்ரூம்லேயும் கீழேயும் கிச்சன் ஹால் எங்கே பார்த்தாலும் கடந்த காசை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த காசு எங்கே கடந்தாலும் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து வச்சிட்டோன்னா அடுத்த தடவை வந்து அவள் எடுத்து விளையாட மாட்டா இல்லையான்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சது. இப்போ வந்து உண்டி வந்து எங்கள் வீட்டிலேருந்து வரப்போ அதை நான் எடுத்துகிட்டு வந்தது. உள்ளே வந்து அழகாக இருந்துச்சு, பேப்பர்லாம் போட்டு ஒட்டி வச்சுருந்தாங்க. அது ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கிஃப்டாக வந்து கொடுத்தாங்களாம், பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து கொடுத்தது போல் அது. அதனால் வந்து அம்மா ஒன்று கொடுத்தாங்க. நான் எடுத்து சமீராவுக்கு வந்து காசு போட்டு வைக்கிறதுக்காக கொடுத்தாங்க. ஆனால் அவள் என்ன பண்ணான்னா சொப்பு ஜாமான் விளையாடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே இருக்க பேப்பர்லாம் பிச்சு வேஸ்ட் பண்ணிட்டான். அதனால் இதுக்கு மேலே இதை வச்சோன்னா அவ்வளோதான் உடச்சி வீணாக போயிடும்னு சொல்லிட்டு எடுத்து பீரோவில் மறைச்சி வச்சுட்டேன். அதில் தான் காசுலாம் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன சின்ன செலவு பால்லாம் வாங்குறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு பீரோலேயே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது ஃபுல்லாக பெருக்கி விட்டுறலாம். எங்கள் ஹஸ்பண்ட் வெளியில் போகும்போது வீடு கலீஜாக இருக்குன்னு நினச்சி போனாங்கன்னா வந்ததுக்கப்புறம் நான் இவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் அந்த 2 ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, ஒட்டி இருக்குல்ல பேபி ஃபோட்டோ, அது வந்து நான் மாசமாக இருக்க பார்த்து எங்கள் வீட்டுக்காரர் சண்டே மார்க்கெட்டில் வாங்கினது. கம்மி தான், 15 ரூபா 20 ரூபான்னு நினைக்கிறேன் நான். அதை வந்து நான் ஒட்டி வச்ச ரூமுக்கு பெட்டுக்கு நேராக நான் தூங்கி ஏஞ்சேன்னா என் கண் பார்வை படுற இடத்துல அது 2 ஃபோட்டோவுமே இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம குழந்த அந்த மாதிரி பிறக்கும்னு சொல்லுவாங்கன்ட்டு அதை வந்து சின்னதாக வாங்கி வந்து ஒட்டி வச்சோம். அது இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஞாபகார்த்தமாக அங்கே ஒட்டி வச்சுருக்காங்க.
லேப்டாப் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு லேப்டாப் வாங்கினதுலேருந்தே எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா, நிறைய ஸ்டாண்டு, அதேமாதிரி வந்து டிவி மாரி வைக்கிறதுக்கு லேப்டாப் அந்த மாதிரிலாம் ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. ஆனால் இப்போ எதுவுமே யூஸே ஆகலை. எதனா எனக்கு எதனா ஒர்க் வந்தால் மட்டும்தான் அந்த லேப்டாப் வந்து யூஸ் பண்ணுவேன். அன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே ஹாலில் வச்சுட்டேன் போல், எடுத்தே வைக்கல. அதனால் வந்து தொடச்சிட்டு அப்படியே மேலே எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக அந்த இது வந்து க்ளீன் பண்ணி விட்டேன். பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்போ துணி தான் மடித்து வைக்கணும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சாலும் நைட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே ஆக்கிடுவாங்க. பாப்பா குழந்தை இருக்க வீடு அப்படி தானே ஆகும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க வரைக்கும் அவங்க அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீடை சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். செம்ம டஸ்ட்டு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி எல்லாத்தையும் வந்து பாப்பா ஊற்றி வச்சுருக்கா. பெட்டில் தான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கா. ஃபுல்லாக வந்து பெருக்கிட்டு பாய் தான் வந்து போட்டு விட போகிறேன். பாய் போட்டு தான் எங்கள் வீட்டில் வந்து படுப்போம். எங்கள் வீட்டுக்காருக்கு இன்னும் சொல்ல போனால் பெட்டு இல்லாமல் வெறும் பாய் மட்டும் கட்டலில் போட்டாலே படுத்துப்பாங்க. அப்படி தான் வந்து படுப்பாங்க. ஏன்னா நானும் அப்படி தான் வந்து பழகிட்டேன். பாப்பாவுமே பாப்பா பிறந்ததுலேருந்தே பாய் போட்டே பழகியாச்சு. பெட்டு கொஞ்சம் சூடாக இருக்கறனால இந்த பாய் போட்டு படுப்பது கொஞ்சம் நல்லது இல்லையான்னு சொல்லிட்டு பாய் போட்டே படுத்துட்டோம். பாப்பாவுக்கு அந்த தொண்டமெல்லாம் போட்டதுனால பாய் போட்டு படுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பாயை மட்டும் எடுத்துகிட்டு துணி காட்டன் துணியை விரித்து அப்படியே பாப்பாவை படுக்க வச்சேன். அந்த ஒரு 1 மந்த் அப்படி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு மாதம் வெளியெல்லாம் போகாமல், பாப்பாவுக்கு வெளியே எங்கேயும் கூட்டு போக முடியாமல், நான் பார்க்குக்கு பசங்க கூட விளையாட போகிறேன், ரொம்ப வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தேன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஒரு நாள் வரவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக வந்து கட்டிலு கீழே ஒரே டஸ்ட்டு, மண், அவள் டாய்ஸ் இன்னும் நிறைய டாய்ஸ்லாம் இருக்குது. என்னால் குனிஞ்சு எடுக்கவே முடியல. இதெல்லாம் ஒரு ஒரு டைம் நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு டைம் நான் என்ன பண்ணேன், இதை க்ளீன் பண்ணாமல் விட்டதுனால அந்த கட்டிலு சந்து இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல ஒரு கூண்டு ஃபுல்லாக வந்து எறும்பு அப்படியே மிஞ்சிட்டு கிடந்துச்சு. நிறைய எறும்பு இருந்துச்சு. நான் அதுக்கப்புறமேட்டா எங்கள் வீட்டுக்காரர் கட்டில் வந்து நவுத்திட்டு ஃபுல்லாக வந்து பெருக்கி விட்டாங்க. அவ்வளோ எறும்பு, ஒரு கூண்டே இருந்திருக்கும் அந்த மாதிரி எறும்பு இருந்துச்சு. ஃபுல்லாத்தையும் வந்து அதனாலே பெருக்கிடுறேன், கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. இந்த வீடு கட்டப்பாது இன்னும் பெயிண்ட் அடிக்கவே இல்லை. வெறும் அந்த வெள்ளை பூசுவாங்க இல்லையா, அது மட்டும் பூசி இருக்காங்க. அந்த பையன் வந்து வெளியிலேருந்து வந்து சமீராவை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறான், பேசிகிட்டே இருப்பான். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பான். என்ன பேசுகிறான் ஒன்றுமே புரியவே புரியாது. தலையை மட்டும் ஆட்டுவேன் நான். ஃபுல்லாக வந்து பெருக்கிட்டு குப்பையை மட்டும் அள்ளி போட்டுடலாம். இந்த குப்பை சேர்ந்தாலே வந்து ஒரே ஸ்மெல்லு வருதா, அதனால் எங்கள் ஹஸ்பண்ட் தான் போய் வெளியில் போய் கொட்டிட்டு வருவாங்க. இப்போ நம்ம இதை அள்ளி வச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த கவர்லாம் பெங்களூர்லேருந்து அவங்க வேலை ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது, ஒர்க் பண்ணுறதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அப்படியே இன்னும் ஒரு 5 பண்டோ என்னமோ கிடக்குது, பண்டில் கிட்டே கிடக்குது. அப்படியே எடுத்து வச்சுருக்கோம், வேஸ்ட்டாக தானே கிடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே குப்பையை வந்து அதிலே வந்து கட்டி வச்சுட்டு எடுத்து தூக்கி போடுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. குப்பை கொட்டுறவங்களாம் வருவாங்க, இருந்தாலும் வந்து இங்கே எங்கள் மாமனார் மாமியார்லாம் வந்து அங்கே குப்பைக்காரங்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் அங்கே வந்து வெளியில் ஒரு இடம் இருக்கும், அங்கே போய் போட்டு வந்துடுவாங்க அவங்க. இந்த பொம்மையெல்லாம் வெளியில் வச்சு விளையாடிட்டு இருந்தா எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த இடம், ரொம்பவே அழகாகவும் இருக்கும். சமீரா வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல இருக்க பொம்மை அந்த பூ இது எல்லாத்தையும் வந்து கலைச்சிடும். அந்த தலகாணியெல்லாம் வெளியில் வச்சு விளையாடிட்டு இருந்தா எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறா. ஒரு பொருள் கூட ஒழுங்காகவே வச்சுக்க மாட்றா. எனக்கு வாங்கி கொடுக்கறது எதுவுமே வந்து பிரச்சனையே கிடையாது. இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் கேரம் போர்டு வாங்கி தருவா, சைக்கிள் வாங்கி தருவா, அது இதுன்னு கேட்குறாங்க. நான் தான் வந்து எதுவுமே நீ வாங்கியே கொடுக்கக்கூடாது அவளுக்குன்னு சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னா அவள் எல்லாத்தையுமே வந்து ஒரு பொருளை ஒழுங்காகவே வச்சுக்கவே மாட்டா பாப்பா. எல்லா குழந்தைங்களையும் நான் பார்த்த வரைக்கும் சரி, எங்கள் நாத்தனார் பசங்களாம் இருக்காங்க, அவங்களாம் வந்து ஒரு சின்னதாக ஒரு டாய்ஸ் வாங்கி கொடுத்தா கூட அப்படியே வந்து பத்திரமா ஒரு பைக்குள்ளே ஒரு கவருக்குள்ளேன்னு பத்திரமா எடுத்து வச்சுருக்காங்க. எப்பயோ வாங்கி கொடுத்தது கூட அவன் பழைசாகாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அந்த ஒரு பொறுமையாக அந்த ஒரு இதுவுமே இல்லை, பக்குவமே கிடையாது பாப்பாக்கா. வந்து சமீராவோட சின்ன பசங்க தான். அப்போ கூட வந்து இவ ஏன் அந்த மாதிரி பண்ணுறானே தெரில. மாங்காய் வந்து வெளியில் போயிட்டு வந்தாங்களா, மாங்காய் வந்து வாங்கிட்டு பிச்சுட்டு வந்தாங்க. ஏதோ மரத்துலேருந்து பிச்சுட்டு வந்தாங்க போல். நிறைய மாங்காய் வந்து எப்படி வந்து பழுக்க வைக்கணும்னா, மாங்காயில் வந்து நிறைய பால் வந்துச்சுன்னா அது வந்து பழுக்கும்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் அதான் சொன்னாங்க. வாங்கிட்டு வந்து பிச்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு சில மாங்காய் வந்து வெடித்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது எங்கள் மாமியாருக்கும் எனக்கும் வந்து பிரிச்சுட்ருக்கேன். எங்கள் மாமியார் எங்கள் மாமனார் ரெண்டு பேர் தானே, அவங்க ஒன்று ஒன்று தான் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் வந்து வச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு தேவையானது எடுத்துகிட்டு அப்படியே வந்து வச்சுட்டேன். அங்கே எல்லாமே அப்படியே வேஸ்ட்டாக தான் போவோம். எங்கள் வீட்டுக்காரர் தான் சாப்பிடுவார். போய் போய் பக்கத்துலேயே எங்கள் கூடயே தான் இருப்பாங்க அவங்க. அதனால வந்து இது அவங்களும் தான் அவங்க வீட்டில் எதனா வந்து பழுத்துச்சுன்னா வந்து இவங்க எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து சாப்பிடுவார், பாப்பா தான் போய் சாப்பிடுவா. அதனால வந்து கொஞ்சம் மட்டும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பழுக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு அரிசியில் ஒரே பூச்சி இருக்குது, வெயிலில் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். நான் அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். எங்கள் வீட்டுக்காரர் அங்கே இருக்கார் போல், அவங்க வந்து உள்ளே இருப்பாங்க. சரி இந்த பொண்ணு சமீரா கூட விளையாடிட்டு இருப்பா, அவட்ட கொடுத்துட்டேன். அவள் வந்து அவளுக்கு ஒன்று கொடுத்துட்டேன். மாங்கான்னு நினச்சிக்கிட்டா போல், நான் சொல்லவும் கிடையாது. சரி அதுக்கப்புறம் பழுக்க வச்சு சாப்பிட்ணுமான்னு சொன்னேன். சரிக்கான்ட்டு எடுத்துகிட்டு போய் எங்கள் மாமியார்கிட்ட கொடுக்க போயிட்டாவ. நானும் அப்படியே எடுத்துகிட்டு போய் இதை வச்சிடலாம், எப்போ பழுக்க போகுதுன்னு தெரியல. மாங்காய் மாம்பழம்லாம் சுத்தமாக சாப்பிட மாட்டேன்னு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. நிறைய பேர் எனக்கு ஃபேவரெட்லாம் சொன்னீங்க. நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சுன்னா கொப்பளம்லாம் வந்துடும் ஃபேஸில். அதனால வந்து சாப்பிடாமையே இருந்துருவேன். கொஞ்சம் ஒர்க் வந்து முடிஞ்சிச்சு. கொஞ்சம் வீடை க்ளீன் பண்ணிட்டாலே மற்ற வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சொம்புலாம் வந்து கழுவிட்டு தான் வந்து பிடிப்பேன். ஏன்னா பாப்பா இதை கூட வச்சு விளையாடுறான்னு வச்சுக்கோங்களேன். சொம்பு கூட வச்சு விளையாடுறா பாப்பா. டாய்ஸ் இருக்கிறது பத்தலைன்னா இந்த வாட்டர் பாட்டில்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறா. அங்கே இருக்க பாருங்கள் செல்ஃபில் சப்பாத்தி போடுறது அந்த தட்டு இது எல்லாமே வந்து ஹாலில் தான் கிடக்கும். அது எடுத்து வைக்கிற ஒரு பெரிய வேலையாக போயிடும் எனக்கு. அதனாலேயே எடுத்து எடுத்து மறைச்சி வச்சுட்ருப்பேன். தண்ணியெலாம் பிடிச்சி வச்சுட்டு காலையில் எங்கள் மாமனார் வந்து எறா வாங்கி கொடுத்தாங்களா, அந்த தட்டில் தான் வச்சு கொடுத்தாங்க. இது எங்கள் மாமியார் வீட்டு தட்டு. சரி கொடுக்கறதுக்காக எடுத்து இங்கே வச்சுட்டேன். அவர் வந்து கொஞ்சம் அந்த மாங்காய்லாம் வச்சுட்டு அங்கே அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கார். சரி அப்படியே வந்தாருன்னா போய் கொடுத்துருவாரு சொல்லிட்டு ஜன்னல்லாம் திறந்து விட்டு இப்போ வந்து வெண்ணெய் தான் வந்து வீட்டில் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு தடவை வெண்ணெய் செஞ்ச வீடியோ போட்டேன் இல்லைங்களா. நிறைய பேர் கேட்டிங்க என்ன பால் காதுன்ட்டு.
பச்சை கலர் பானில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் வந்து நான் செஞ்சேன். அதுலேருந்து கலெக்ட் பண்ண வெண்ணெய் தான் இது. ஒரு நான் செஞ்சு ஒரு 2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுங்காட்டி இவ்வளோ தூரம் நான் சேர்த்துட்டேன். ஒரு பால் பாக்கெட் தான் வாங்குவோம் டெய்லியும். அதுலேருந்து இந்த ஏடு நிறைய வரும். நம்ம வந்து காய்ச்சி வச்சதும் ஒரு சூடு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லேயர் ஃபுல்லாக வந்து வெண்ணெய் கிடைக்கும். அதை எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி டெய்லியும் வச்சாலே ஒரு மாதத்துக்கே வந்து ஒரு அரை பாட்டில் கிட்ட நம்ம எடுக்கலாம். இப்போ இதில் எடுத்து பார்த்தேன், எனக்கு சரியாக எடுக்கவே வரல. இந்த வெண்ணெய் செய்கிறதுக்கு நான் பட்ட பாடு இருக்குது பாருங்கள், அவ்வளோ தூரம் இருக்குது. இப்போ வந்து நான் இதில் என்ன மிஸ்டேக் பண்ணணும் தெரில. நீங்கள் வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள் நான் என்ன தப்பு பண்ணேன்ட்டு எனக்கு தெரியல. தண்ணி வந்து மதியானம் பிடிச்சி வச்ச தண்ணி அப்படியே இருந்துச்சா, கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டேன். அது அப்படியே கூலிங்காக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த ஐஸ் கட்டி போட்டோன்னு சொல்லிட்டு கூலிங் போட்டோன்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணியிலேயே போட்டுட்டேன். வெண்ணெய் எல்லாம் தண்ணியில் அப்படியே மிக்ஸ் ஆகுது. நான் மிக்சியில் போட்டு அரைக்க பார்த்து அப்படியே வந்து மாதிரி தயிர் மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வெண்ணெய் தான் வரும். வெண்ணெய் இந்த டைம் வரவே இல்லை. அதுக்காக நான் வந்து நிறைய வேலை பண்ணியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் மறக்காமல் பார்க்க முடியும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் இருக்க வீடு யார் வீடுன்னு கேட்டிங்க, எங்கள் மாமியார் எங்கள் மாமனார் வீடு. இவங்க எங்கள் மாமனார் எங்கள் மாமியார் கட்டின வீடு. இது இன்னும் எங்கள் வீடு கிடையாது. நிறைய கமெண்ட்டில் வந்து சாமி ஃபோட்டோ இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து இப்போ ஒரு முஸ்லீம் வீட்டில் ஒரு சாமி ஃபோட்டோ ஒரு உருவப்படம் வந்து வைக்க விடுவீங்களா நீங்கள்? இல்லை இல்லை, அதே மாதிரி தான் இது வந்து ஹிந்து வீடு தான். நான் தான் முஸ்லீமு. நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து என்ன கேட்குறீங்க, முஸ்லீம் வீடாக இருக்குது. முஸ்லீம் வீடு இது கிடையாது, இது வந்து ஹிந்து வீடு தான். நான் தான் வந்து முஸ்லீமாக இந்த வீட்டில் இருக்கிறேன். நிறைய கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். நெய் வெண்ணெய் செய்யறதுக்கு பார்த்தா வெண்ணெய் வரவே இல்லை. அது அப்படியே வச்சுட்டேன். கீழே போட்டிருந்தா அப்படியே வேஸ்ட்டாக தான் போயிருக்கும். அதனால எனக்கு ஒரு ஐடியா வந்து தோணுச்சு. இதெல்லாம் வந்து நான் பெங்களூரில் இருக்கப்போ வாங்கி வச்சது. இது அப்படியே எவ்வளோக்கு வாங்கினேன், இதில் ஆன்லைனில் தான் வாங்கியிருப்பேன். இது கூட வந்து 3 செட்டு வந்து வரும். கேக் செய்கிற டின்னு மாதிரி வரும். இந்த மிஷின் ஒர்க் பார்த்தீங்களா, இதுவுமே வாங்கினேன். இப்போ இதுதான் எனக்கு தேவைப்படுது. இது எல்லாம் எங்கள் வீட்டுக்கார் மேலே எடுத்து போட்டு கவர் பண்ணி சுற்றி எடுத்து வச்சுருக்காங்க போல். கேக் செய்யறது இது ஃபுல்லாகவே. கேக் ஒரு தடவை செய்யறதுக்காக நான் இதெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஆனால் வந்து இது வரைக்கும் நான் இதில் செஞ்சதே கிடையாது. ஒரு தடவை கூட செய்வேன், கண்டிப்பாக கேக் செய்யணும். கடையிலலாம் வாங்கினா அதிகமாக இருக்குது. ஒரு நாள் வீப்பிங் க்ரீம் இருந்தால் வந்து செஞ்சிடலாம் சொல்லிட்டு ஜார் கேக்லாம் செஞ்சுருக்கேன். ஆனால் ஃபுல்லாக பர்த்டே கேக் மாதிரி செஞ்சது கிடையாது. செஞ்சால் நல்லா தான் வரும், செய்யலாம் ஒரு நாள் சொல்லிட்டு இப்போ இந்த வெண்ணெய்க்கு மட்டும் ரெடி பண்ணிடலான்ட்டு இந்த மிஷின் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது, ஒரு வருஷம் கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ வந்து இது வாஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த கம்பியில் வந்து லேசாக வந்து க்ரீம்லாம் ஒட்டி இருந்துச்சு. ஒரு தடவை வந்து இந்த வாங்கின புதுசில் வந்து செஞ்சு பார்த்தேன். வீப்பிங் க்ரீம் மட்டும் வாங்கி அந்த ஜார் கேக் செஞ்சேன்னா அப்போ வந்து அந்த க்ரீம் வந்து ஒட்டியிருக்கு. இதில் வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படி தான் வச்சேன். அந்த மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே மேலே ஃபுல்லாக வந்து வெண்ணெய் வந்துருச்சு.
நல்லாவே வருது. அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டா வெண்ணெய் நல்லா மேலே திரண்டு வரும்னு நினச்சேன். சரி வேணா விடு, இந்த மிஷினுமே எடுத்துகிட்டு மேலே ஏறி எடுத்தோம். அப்போ இதில் எதனா பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு பண்ணேன். அப்படியே மிக்சி ஜாடி அந்த டைல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லாகி கரண்ட் அடுப்பெல்லாம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் இதை அப்படியே வச்சிடலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். வெண்ணெய் எல்லாம் மேலே அப்படியே திரண்டு போயிடுச்சு. நான் இதில் வந்து வெறும் மோர் மாதிரி தயிர் மாதிரி இருக்கே, இதை நம்ம பண்ணாமே அப்படியே விட்டுறலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா ஃபுல்லாக வெண்ணெய் மேலே வந்துச்சு. இது அப்படியே கீழே ஊற்றிருந்தா வேஸ்ட்டாக தானே போயிருக்கும். கடைசியில் வெண்ணெய் சூப்பராக நெய் வந்துருந்துச்சி. நெய் பார்க்கவே அவ்வளோ அழகாக லேஸ் மஞ்சள் கலரில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக அப்படியே தொடச்சி விட்டுட்டேன். இந்த நெய் செய்யறதுக்கு நான் எனக்கு இவ்வளோ வேலை இருந்திருக்கு. எனக்கு அந்த மேலே ஏறி அந்த பாக்ஸ் எடுத்தேன் பார்த்தீங்களா, அதுக்கே செமத்தியாக பயந்துட்டேன் நான். டைலரிங் மிஷின் மேலே தான் ஏறி அது எடுத்தேன்னா எங்கேயாச்சும் உடஞ்சிருமா கீழே விழுந்துருமா அப்படிலாம் நினச்சேன். கரண்ட் அடுப்பு அப்படியே தொடச்சி விட்டுட்டேன். கரண்ட் அடுப்பு வந்து இதில் தண்ணி போட்டு தொடச்சா எதுவும் ஆகாதுன்னு சொன்னாங்க வாங்க பார்த்தே. அதனால் ஃபுல்லாக தண்ணி போட்டு கழுவி கூட வைப்பேன் நான் கானில். அப்படியே வந்து காய வச்சு ஃபுல்லாக வந்து இதெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டேன். இப்போ இந்த வெண்ணெயை வந்து நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு தெரில. ஃபுல்லாக வடிகட்டிடலாம்னு சொல்லிட்டு வெண்ணெய் மட்டும் அந்த வடிகட்டியில் வந்துட்டு கீழே இருக்க மோரெல்லாம் வந்துடும் சொல்லிட்டு பார்த்தேன். வடிகட்ட வடிகட்ட கீழே இருக்க வெண்ணெய் எல்லாம் வந்து அந்த மோர்லேயே வந்து போயிடுச்சு பாதி. இது அப்படியே வந்து தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த மோர்லாம் கீழே வரட்டும்னு சொல்லிட்டு மேலே இருக்க அந்த வெண்ணெயை மட்டும் அப்படியே எடுத்துட்டேன் நான். அப்படியே வந்து கொஞ்சமாக வந்து ஐஸ் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து மேலே அது மேலே ஊற்றி விட்டுட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் கீழே வந்துட்டு வெண்ணெய்லாம் அப்படியே மேலே வந்துடும். இந்த டைம் வந்து இவ்வளோ வெண்ணெய் தான் வந்துச்சு, நிறைய வந்து சேர்த்து வைக்கல. நான் செஞ்ச வரைக்கும் அந்த நெய் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அதனால் இப்போ சுத்தமாக இல்லை. வாங்கிட்டு வரதுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு கொஞ்சமாக வந்து செஞ்சுட்டேன். இதுவே வந்து ஒரு வாரத்துக்காச்சும் வரும் இல்லைங்களா, அதுங்காட்டி வந்து வெண்ணெய் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு இதை வந்து செஞ்சு வச்சுட்டேன். சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த டைம் வந்து கலர் நல்லா இருந்துச்சு. போன டைம் வந்து கலர் வந்து ஒழுங்காகவே இல்லை, நெய் வாசனை இருந்துச்சு, கலர் அவ்வளோவும் தெரில. இந்த டைம் வந்து நல்லாவே நெய் கலர் செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அந்த நம்ம வந்து நெய் மைசூர் பாக் சாப்பிட்டா எந்த கலரில் இருக்கும் அந்த கலரில் மஞ்சத்தூள் போட்டால் அப்படி மஞ்சத்தூள்லாம் போடல, ஆனால் கலர் ரொம்பவே அழகாக பார்க்குறதுக்கு அப்படி இருந்துச்சு. செஞ்சு முடித்ததும் கொஞ்சமாக ஒரு அரை கப் ஒரு அரை கொத்து வந்து கருவேப்பிலையே இல்லை கீரை எதனா இருந்துச்சுன்னா அது மேலே போட்டு விட்டுருங்க கொத்தோட. நான் அப்படியே கொஞ்சமாக வந்து போட்டு விட்டுட்டேன். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சீக்கிரமாக வந்து வடிகட்டி ஒரு டம்ளரில் ஊற்றிடுங்க. இல்லைன்னா வந்து அந்த கருவேப்பிலையே வந்து அந்த நெய்யெலாம் வந்து அப்சர்வ் பண்ணிவிடும். இது கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் டப்பா இருக்குது பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி வைக்க அதிலே வந்து ஊற்றிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு செம்ம வாசனை. எங்கள் வீட்டுக்கார் உள்ளே வந்து ஒரே பால்கோவா வாசனை வருது, பால்கோவா செஞ்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவ்வளோ வாசனை அடிச்சிச்சு. இப்போ அப்படியே செஞ்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டேன். பாப்பா கிளிப்பு வந்து அந்த ஹேர் பேண்ட் மாதிரி இருக்கும் இல்லைங்களா கிளிப்பு, அதில் வந்து இந்த பட்டைப்பின் மட்டும் வந்து மிஸ் ஆகிடுச்சி. இந்த வெறும் அந்த மேலே போடுற அந்த டிசைனிங் மட்டும் இருந்துச்சா, இதை வச்சு நம்ம வந்து பட்டைப்பின் போட்டு அந்த க்ளூ கன் போட்டு ஒட்டலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவங்க ஃப்ரெண்டு கூட விளையாடிட்டு இருக்காங்க.
டெய்லியும் அவங்க கூட யாருனா விளையாடுறதுக்கு ஆள் இருந்துகிட்டே இருக்கணும். இல்லைனா வந்து அவங்க வந்து டென்ஷன் ஆகி என்கிட்ட கத்துவா, என்னை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாள், என்ன விளையாட சொல்லுவாள். ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் விளையாடிட்டு உட்காந்துருப்பேன் அவ கூட. நான் சமீரா ஃப்ரெண்டு இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க எனக்கு. மேலே இருக்குது பார்த்தீங்களா அந்த பெட்டி, எப்பயோ ரொம்ப வருஷம் ஆகுது இந்த பெட்டி வாங்கி. இதில் வந்து அந்த ப்ராஜெக்ட் திங்ஸு எதனா தேவையில்லாத பொருள்லாம் வந்து போட்டு வச்சுருப்பேன். ஒரு நாள் கண்டிப்பாக இதில் என்னென்ன இருக்குன்னு நான் காட்டுறேன். சின்ன வயசாக இருக்க பார்த்து நம்ம ஸ்கூலில் ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த திங்ஸ் கூட நான் வந்து எடுத்து ஞாபகார்த்தமாக எடுத்து வச்சுருப்பேன். அது எல்லாமே நான் ஒரு 6வது 7வது படிக்க பார்த்து எடுத்து வச்ச பொருள் இதெல்லாம். ஸ்டோன்லாம் பாருங்கள், எனக்கு அப்பத்துலேருந்து ஒரு ஹேபிட் இருக்கும். ட்ரெஸ் எதுனா வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரெஸ்ஸில் இருக்க ஸ்டோன்லாம் வந்து எடுத்து ஒரு டப்பா ஒரு கவரில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன் நான். அதெல்லாம் இன்னமும் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பெயிண்ட் வந்து நான் ஸ்கூலில் பெயிண்ட் பண்ண பார்த்து வந்து ஸ்கூலில் அடம் பிடிச்சி எங்கள் அம்மா கிட்ட வாங்கினது, அதுவுமே எடுத்து வச்சுருந்தேன். இந்த க்ளூ கன்னை தேடி எடுத்தாச்சு. இப்போ இதுக்காக தான் இந்த பெட்டியை நான் எடுத்தேன். இப்போ எடுத்தது பாப்பா பெயிண்ட்டை வந்து என்கிட்டேருந்து பிடுங்கிட்டா. காட்டுறா, வேறு பெயிண்ட் கூட அம்மா வாங்கி தந்துடுறேன் கொடுத்துருமா, அது அம்மா ஸ்கூல் படிக்க பார்த்து பழைய ஞாபகம்லாம் இருக்கும், அது உடச்சிருவாளோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயம். அது எனக்கு பார்க்க பார்த்தாலாம் எனக்கு எங்கள் ஸ்கூல் ஞாபகம் தான் வரும். ரொம்ப சின்ன பொண்ணு இல்லை, 6வதோ 5வதோ நம்ம படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த க்ளூ கன்னை வந்து கொஞ்சம் நேரம் ஹீட் ஆகட்டும். பட்டைப்பீன் எதனா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். பிளாக் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, குஷி பீன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து இதை அட்டாச் பண்ணி ஒட்டலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன் நான். இப்போ இதில் தான் ஒட்ட போகிறேன். க்ளூ கன்று கொஞ்சம் ஹீட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். நான் ஒரே ஒரு க்ளூ தான் வாங்கினேன், இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏதோ பாப்பாவோட ப்ராஜெக்ட் அந்த அந்த ஏபிசிடி ஒட்டுறதுக்காக வாங்கினது, இன்னமும் அது இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு அந்த மேலே இருக்க அந்த க்ளூவை மட்டும் எடுத்துருவேன் நான். அப்படியே விட்டோன்னா ஃபுல்லாக வந்து அது வந்து உருகிடும் அது. அதனால் இதை பாப்பாவுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சேன் பட்டைப்பின்னு. மறுநாளே இந்த பட்டைப்பின்னை இருக்கிற அந்த பஞ்சமாக அந்த ஸ்டோன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மேலே இருக்கிறத மட்டும் அது அப்படியே வந்து பிரிச்சுட்டா. பட்டைப்பின்னை கழட்டி என்கிட்ட கொடுத்துட்டா அவ. கஷ்டப்பட்டு மேலே இருக்கிறது அந்த பெட்டியெல்லாம் எடுத்து செஞ்சேன். நெய்யுமே எடுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் தான் ஃப்ரிட்ஜில் வச்சேன், அதுங்காட்டியும் வந்து நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு நெய். செம்ம வாசனையாக இருந்துச்சு. தோசைக்கு ஊற்றி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு நாளே காலி ஆகிடும் போல் எனக்கு நெய். அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ தோசை ஊற்றிட்டு இப்போ தான் போய் கடையில் போய் பால் பாக்கெட்டு மாவுலாம் வாங்கிட்டு வந்தாங்களா. மாவு சுத்தமாக இல்லை வீட்டில். மாவு வந்து நான் அரைக்கவே மாட்டேன், கடையில் தான் வாங்குவோமா. அதனால் வந்து கடையில் போய் மாவுமே பாலும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி காலையிலேயே வந்து மாவு இல்லை, அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. காலைல மாவு விற்காதான், நைட்டு தானே விற்கும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறதையே வச்சு சமைச்சு அந்த மேகியே என்னமோ செஞ்சு பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். பசங்களாம் வந்துட்டாங்க பாருங்கள். சமீரா ஃப்ரெண்டு இவங்க எல்லாரும் எல்லார் கூடயும் விளையாடுவா. எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. இப்போ பால் வந்து அடுப்பில் போட்டோன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆஃப் பண்ண கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா. பாப்பாவுக்கு நல்லா சுண்டை வச்சு தான் பாலை கொடுப்பேன். கொதிக்க வச்சு கொடுக்க மாட்டேன், நல்லா சுண்டி ஆக வைப்பேன். ஒரு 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 பேக்கெட் ஃபுல்லாக பால் ஊற்றிட்டு ஒரு பேக்கெட் தண்ணி ஊற்றி ஒரு பேக்கெட் ஆகுற வரைக்கும் வந்து நான் நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுண்டி ஆக்கி கொடுப்பேன் பாப்பாவுக்கு. ஏன்னா நம்ம பால் நல்லா காய்ச்சி கொடுக்கணும். ஒரு சில டைமில் வந்து பால் காய்ச்சாமல் நம்ம பாதி காய்ச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி நம்ம குழந்தைக்கு எதனா ஒரு சைடு எஃபெக்ட் எதனா ஒன்று காட்டும், ஜீரணம் ஆகாமல் போயிடும், வயிறு வலி வரும். அதனால் வந்து ஃபுல்லாக சுண்டை வச்சு கொடுப்பேன். எறா வந்து எங்கள் மாமனார் காலைல வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, இது எங்கள் மாமியார் வந்து செஞ்சு வச்சாங்க. இது வந்து நான் செஞ்சது, நான் வந்து அரைச்சி ஊற்றி செஞ்சேன், அவங்க வந்து டொக்கு மாதிரி செஞ்சுருந்தாங்க. எங்கள் மாமனார் ஒரே ஒரு ஆள் தான் சாப்பிடுவாங்க, நானும் சாப்பிட மாட்டேன், எங்கள் மாமியாரும் சாப்பிட மாட்டாங்க இல்லையா. அதனால எங்கள் மாமியார் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காருக்கு. நான் செஞ்சதே சாப்பிடுவார், அவங்க அம்மா செஞ்சதையும் சாப்பிடுவாங்க. இது கொண்டக்கடலை ஊற வச்ச ஒரு மாதிரி முளை கட்டின மாதிரி வந்துருச்சு, காஞ்ச மாதிரியும் ஆயிடுச்சு. ஏன்னா செடி எதனா போட்டால் வளருமா என்னன்னு தெரியல, கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம செஞ்ச நெய்யுமே ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கு போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து எடுத்து போட்டேன். எனக்கு எடுத்து செலவு பண்ண மனசே வரல, காலி ஆயிடுச்சுன்னா அப்புறம் மறுபடியும் ரெடி ஆக்கணுமே, வாங்கிட்டு வர சொல்லணும்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்தா செம்ம சூப்பராக இருந்துச்சு. டொக்குமே நல்லா சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். கை வர லேசாக சுட்டுக்கிட்டு சுட சுட எடுத்துகிட்டு வந்து வச்சேன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு சுட சுட நல்லா தான் சாப்பிடுவாங்க. அப்படியே வந்து ஏசி ரூம்லேயே உட்காந்து சாப்பிட்டோம். தோசைக்கு நான் சாம்பார் வந்து நேற்று செஞ்சு சாம்பார் இருந்துச்சு, அதை தொட்டுட்டு சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து இந்த நெய்யில் வந்து நெய் போட்டு கொஞ்சம் தோசை ஊற்றி கொடுத்தேன் இல்லைங்களா, அதில் வந்து பாப்பாவுக்கு அப்படியே ஊட்டி விட்டுட்டேன். இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.